தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தரும் பிச்சையிலே குளிப்பேன் அம்மா, கோற்று அடிப்பேன் அம்மா, எப்படியாச்சும் போட்டுருங்கம்மா. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. ஐயோ ஐயோ, இத்தனை நாய் நிக்குது. இம்புட்டு நாயை எப்படி நம்ம சமாளிக்கிறது? பாத்திரத்தை கொண்டு போனா தானே நம்மள பிச்சைக்காரன்னு நினைக்கும். இப்படி மாடனா போயிட்டோம்னா நம்மள பிச்சைக்காரன்னு நினைக்காது இல்ல. இப்படி போவோம்.
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன்.
அம்மா தாயே, முன்னாடி எல்லாம் தெருமுனையில கூப்பிட்டா கூட 3 தெரு தள்ளி இருக்க கூட என்னன்னு திரும்பி பாப்பாங்க. இப்ப வீட்டுக்கு முன்னாடி நின்னு கத்துனாலே சீரியலை பாத்துக்கிட்டு கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா சீரியல்ல விளம்பரம் போடுவாங்கம்மா, இங்க வந்துருங்கம்மா. இது வர்ற மாதிரி தெரியல. பெல்ல அடிப்போம். பெல்ல எங்க இருக்கு? அந்த இருக்கு. அம்மா தாயின்னு பிச்சை எடுத்தது போக பெல்லடிச்சு பிச்சை கேட்கிற நிலைமை ஆயிப்போச்சு.
யாரு?
என்ன நமக்கு முன்னாடியே ஒரு பிச்சைக்காரி வந்திருக்கும் போல இருக்கு. ஏமா தொழில் தர்மத்தை மீறலாமா? என்ன வீட்டுக்குள்ளேயே பிச்சை கேட்பாங்களா யாராச்சும்? வாசல்ல நின்னு கேக்குறதோட நிறுத்திக்கணுமா? உன்ன மாதிரி ஆள்னாலதான் எங்களை மாதிரி பிச்சைக்காரர்களுக்கு ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது.
யோ, நான் இந்த வீட்டுக்காரியா? குளிச்சுட்டு தலைய காய போட்டிருந்தேன். எடுக்கிறத பிச்சை வாய பாரு, கொஞ்சம் தலைக்கு குளிச்சு தலை காயட்டுமேன்னு விரிச்சு போட்டிருந்தேன். இவரை விட்டு ஏவிருச்சு இன்னைக்கு.
ஏம்மா ஏதாச்சும் தர்மம் பண்ணுங்கம்மா.
என்ன தருவம்னு இப்படி வந்து நின்னுகிட்டு இருக்க? கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தர்மத்தை போட்டுட்டா நாங்க போயிட போறோம்.
தர்றேன், சில்லற காசு இல்லையே.
நோட்டா கூட வாங்கிக்குவோமா நாங்க?
நோட்டு குடுக்குற நோட்டு காலு இங்க இல்ல. நீங்க போங்க, சில்லற காசு இல்ல. இந்த ரெண்டு வீடு பாத்துட்டு வாங்க, அப்புறம் தர்றேன்.
ஏம்மா வந்த இடத்துல எல்லாம் இப்படியே சொன்னீங்களாக்கும் நாங்க யார்கிட்டதாம்மா போய் வாங்குறது? காசு கூட தேவையில்லம்மா, ஏதாச்சும் சாப்பிட கொஞ்சம் போட்டீங்கன்னாக்க நான் சாப்பிட்டுக்கிருவேன்.
ஏயா வகுத்தரிச்ச கொடுமையை கிளப்பிக்கிட்டு இருக்க? இந்த மாசம் போட்ட ரேஷன் கடையில அரிசி வேக மாட்டேங்குது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது வேகிறதுக்கு. போட்டுட்டு சந்தைக்கே போயிட்டு வந்துடுறேன்னா பாத்துக்க. ஏன் வேணும்னா நாலஞ்சு வீடு போயிட்டு வாங்க, அதுக்குள்ளே சோறு வந்துரும் தர்றேன்.
ரேஷன் அரிசி அம்மா? ஏன் பொன்னி அரிசி வாங்கலையா?
இந்த மாதிரியா பொன்னி அரிசி திங்கிற அளவுக்கு எங்க குடும்பம் ஒண்ணும் பரம்பரை குடும்பம் இல்ல. நீங்க தான் இப்படி பொன்னி அரிசியா தின்னு பார்த்தாலே தெரியுது உருவம் நல்லா மொழ மொழுன்னு தான் இருக்கிற.
அப்படிலாம் இல்லம்மா, யார் இந்த காலத்துல ரேஷன் அரிசி வாங்குறா? எல்லா வீட்லயும் பொன்னி அரிசி தான் வச்சிருக்கிறாங்க. அதனால அப்படி தின்னி பழகுனதுதான் நானா பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். சரி சோறுதே இல்ல, அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு வர முடியாது. மத்தியான நேரத்துல தலை சுத்துது, கொஞ்சம் தண்ணியாச்சு குடிங்க. கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்து சாப்பிட்டுட்டே போறேனே நானு.
சரி சரி, இந்த அப்படி உட்காருங்க. விட்டா பக்கத்துல வந்துருவீங்க போல, அப்படி போய் நில்லுங்க.
அம்மா, மனுஷனுக்கு மனுஷன் தானே.
மனுஷனுக்கு மனுஷன் ஒரு வரமுறை இருக்குது, அங்க போய் நில்லுங்க. நின்னு பேசணும், உட்காந்து பேசணும், தள்ளி நின்னு பேசணும்னு ஒரு வரமுறை இருக்கு. போய் நில்லுங்க அங்கிட்டு. பாக்குறவங்க என்ன தப்பா பேசுற போறாங்க.
எங்கேயோ இத பார்த்த மாதிரியே இருக்குது, ஆனா எங்கேன்னு தான் தெரியல. அதுவும் சரித்தே, நம்ம ஒரு வீடா ரெண்டு வீடா ஒரு நாளைக்கு போறோம், எங்கேயாச்சும் பார்த்திருப்போம்.
இந்தாங்க இந்தாங்க.
ஆமா ஊத்துங்க. பாத்து பாத்து ஒட்டிட போதுமா, ஒட்டிட போகுது.
அதான் தூக்கி ஊத்துறேன். குடிங்க குடிங்க குடிங்க. நீங்க தட்டுகளை சுத்தமா கழுவி இருக்க மாட்டீங்க, அதனாலதான் இப்படி தூக்கி ஊத்துறேன். மத்தபடி ஒண்ணும் கிடையாது. குடிங்க.
அந்த கொண்டுட்டு வந்த சக்குல அம்புட்டு கறி அப்பி இருக்குது. இந்த அம்மா சுத்தத்தை பத்தி நம்மகிட்ட பேசுது. என்னைக்கு கழுவுனதோ.
குடிங்க.
தண்ணி நல்லா தெளிவா இருக்குதுன்னு சொன்னேம்மா.
எங்க வீட்டு போர் தண்ணி நல்ல தண்ணிதே. குடிங்க குடிங்க. என்ன மணந்து மணந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, குடிக்கணும்ல.
குடிங்க. கலாங்க வந்த மாதிரி தெரியுதானா இல்ல பிச்சை எடுக்க? ஏன் தண்ணி குடிக்கிறியா என்ன வாசம் தெளிக்கிறியா?
சிந்துது.
ஐயோ சரி நீங்க போங்க, நான் சோறு வடிச்சதுக்கு அப்புறம் வேணா கொண்டு வந்து தர்றேன்.
அங்கிட்டுமா அலைய முடியாதுமா.
சரி அப்ப அப்படி உட்காருங்க, போதும். நீங்க அப்புறம் குடிங்க. இங்க பாருங்க, கோலம் போட்டதெல்லாம் போயிருச்சு.
அது அம்பிட்டுதான் குடிச்சிட்டேன். தண்ணி ஊத்தி தள்ளி ஊத்துனேன்.
சரி உட்காரு.
அப்புறம் எத்தனை பிள்ளைய?
யாருக்கு?
உங்களுக்கு தாம்மா, வேற யாருக்குமா கேப்பேன்?
எனக்கு ரெண்டு பிள்ளைங்கதே.
ரெண்டு பிள்ளைய தானோ?
ரெண்டு பிள்ளைங்கதே. ஏன் இப்படி பாத்திரத்தை ஏந்திக்கிட்டே இருக்கீங்க? அந்த பக்கத்து வைங்க.
பாத்திரத்தை போலாம் எதாச்சும் ஒரு வீட்டுல வச்சு மறந்துட்டு போயிடுறேம்மா.
அட இந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு விட்டுறாங்களா?
எடுக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு நான் மறந்து வச்சுட்டு போயிட்டாக்க அடுத்த ட்ரிப் போய் கேட்கறதுக்குள்ள அவங்க வீட்டு நாய்களுக்கு போட்டுறாங்க. 5 ரூபா தட்டு வாங்க கூட வக்கில்லாதவங்களும் இருக்கத்தானே செய்யறாங்க.
இருக்காங்க இருக்காங்க. இவரை விட்டுட்டும் போக முடியல. என்னத்தையாவது கலாண்டுகிட்டு போயிட்டா பொல்லாப்பு. பசிச்ச வகுத்துக்கு சோறு குடிக்கலன்னா அந்த பாவம் நம்மளை புடிச்ச ஆட்டும் ஏழு ஏழு தலைமுறைக்கு விட்டு போகாது. சோறு வேகிற வரைக்கும் வச்சு சமாளிச்சுதே ஆகணும்.
பாவம் இந்த அம்மா நல்ல அம்மா தான் இருக்கு, என்னன்னு தெரியல, திடீர்னு தனியா பேசுது. ஒருவேளை லூசா இருக்குமோ என்னமோ. என்ன இல்லம்மா, நீங்க அங்கிட்டு புலம்புனீங்க, நான் இங்கிட்டு புலம்புனேன், அவ்வளவுதான்.
என்னையா புலம்புற? நான் சூழ்நிலையை யோசிச்சு பார்த்தேன், அது புலம்புன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யோ தள்ளி உட்காரியா.
ரொம்ப சூழ்நிலை.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்களே, பக்கத்துல வந்துகிட்டு இருக்கீங்க என்ன?
இல்லம்மா, இங்கிட்டு செவுரா இருக்குதுமா, நான் இங்கிட்டு போக முடியாது, நீங்க தான் பக்கத்துல தள்ளி தள்ளி வர்றீங்க. அழகா இருந்தாலே இப்படித்தான் போல இருக்குது.
அழகா?
ஐயா ஐயா, சிரிக்காதயா, தயவு செய்து சிரிக்காதயா. நான் சொன்ன சங்கடப்பட்டுக்காத. இந்த மேலுக்கு போட்டு குளிக்கிற சோப்பு பல்லுக்கு போட்டு தேய். பல்ல பாத்தீங்கன்னா எப்படி இருக்குது தெரியுமா?
ஐயோ, நான் எங்க அம்மா கலரு.
ஓ, அதான் செவேர்னு உடம்பு இருக்குது. பல்லு யாரு உங்க அப்பா மாதிரியா?
ஆமா ஆமா. எங்க அப்பா இரு நிறம்.
ஐயோ போதும் சாமி போதும். மனுஷனுக்கு சிரிச்ச பல்லுதே அழகா இருக்கணும், அதை நல்லா தேய்ச்சு வச்சுக்கணும்.
எங்க அம்மா சிரிங்க.
எல்லாரும் என்னை பல்லழகின்னே கூப்பிடுவாங்க.
என்ன அழகி?
பல்லழகி. சரி அது போட்டும். கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, எதுக்கு உழைச்சு சாப்பிடாம போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கியே?
என்ன சொல்றது, அதெல்லாம் ஏமா கை கால் நல்லா தாமா இருக்குது. எல்லாம் விதின்னு ஒண்ணு இருக்குல்லம்மா.
பிச்சை எடுக்க சொல்லியா?
அப்படி இல்ல, இப்ப பாருங்க, நீங்க கூட அம்புட்டு அழகா இருக்கீங்க. அம்புட்டுருச்சு. அம்பா, இவ்வளவு அழகையும் ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க.
இல்ல வெளி தோட்டமாத்தே விட்டுருக்கேன். இங்க இருங்க. ஐயோ, எல்லாரும் பாக்குறதுனாலதானே சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. ஓ, 5 நிமிஷம் கூட முழுசா பார்க்க முடியலையே.
என்னத்தங்க?
இல்ல இல்ல இல்ல, இங்க இவ்வளவு அழகா இருக்கீங்கல்ல, உங்க சினிமாவுல எடுத்திருக்கிறாங்களா?
இல்லங்க, டைரக்டர் செய்த பாவம்.
இல்ல.
அவங்க என்னை விட்டு வச்சிருக்கிறது அவங்கள பிடிச்ச நேரம். அவங்க கண்ணுல நான் தம்படல, இல்லைன்னா ஒரே படம் ஒரே நாள்ல ஹிட் ஆயிரும்.
அதுக்கப்புறம் படம் எடுத்தா தானே.
எதுக்குங்க?
இல்ல இல்ல, அது மாதிரி சொல்றேன். ஏன்னா சினிமால எத்தனை பேர் நடிக்கிறாங்க.
ஆமா,
இப்ப என்னாச்சு, எதுக்காக நீங்க சினிமாவுக்கு போல? விதி.
விதி. டைரக்டர் பாரு புண்ணியம் பண்ணலங்க, அதனாலதான் அவங்க எடுக்கல. விடுங்க, யாராவது புண்ணியம் பண்ணவங்க என்னை தேடி வந்து எடுத்துட்டு போயிருவாங்க நடிக்க வைக்கிறதுக்கு.
ஆமா ஆமா, அத்தோட அவங்க ஜோலி முடிஞ்சு போச்சு.
ஐயோ, அந்த கற்பனையை நினைச்சு பார்த்தாலே வேர்க்குது. நான் அன்னைக்கு அதிகமா பவுடர் கூட அடிக்கலங்க. இப்ப உங்க கண்ணுக்கே அப்படி தெரியுதுன்னா நான் பவுடர் அடிச்சு கிளம்புனா எப்படி இருப்பேன் தெரியுமா?
ரொம்ப பாவம் தான் உங்க வீட்டுக்காரர். என்ன ரொம்ப பாவப்பட்டவரோ?
எதுக்குங்க அப்படி கேக்குறீங்க?
அப்படி இல்ல இல்ல, பயந்தாங்குழியா இருப்பாரோன்னு நான் கேக்குறேன்.
இல்லங்க, அச்சசல் உங்களை மாதிரியேதான் இருப்பாரு. ஆனா என்ன, நீங்க பிச்சைக்காரனா இருக்கிறீங்க, அவரும் நல்ல ராஜ வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பா அம்மா பெத்த நேரம் அவருக்கு அப்படி, உங்க அப்பா அம்மா பெத்த நேரம் உங்களை இப்படி.
அத சொல்லுங்கம்மா, நான் என்ன பண்ணட்டும், நம்ம அம்மா பெத்த நேரம் அப்படி ஆயி போச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன செய்ய? ஆனா ஒண்ணுங்க, உங்களை அவரையும் பார்க்கல, இந்த சொட்டைய பார்க்கும்போது ரெண்டும் ஒன்னாவே இருக்குது. அவரும் வேலைக்கு போயிட்டு வர வேலைக்கு போயிட்டு வரேன்னு போயிட்டு வரும்போது வெறும் சில்லற கசாதையும் கொண்டு வருவாரு. அரிசி வாங்கிட்டு வருவாரு. பல கலர்ல இருக்கும் அரிசி. ஒரு வீட்டு அரிசியா இருந்தா தானே ஒன்னா இருக்கும். அப்பயே நான் நினைப்பேன், அது ஒருவேளை நீங்கதே அவரான்னு தெரியல. ஒரு நிமிஷம் எந்திரிங்க, நான் அவுத்து பாக்குறேன்.
என்னத்த மவுத்து பார்க்க போற?
எங்க வீட்டுக்காருக்கு வகுத்துல ஒரு மச்சம் இருக்கும், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அதுக்கு
இங்க வயிற்றுலயும் மச்சம் இல்ல, ஒண்ணும் இல்ல. எனக்கு என்ன டேஸ்ட் இல்லாதவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா உங்களை போய் கல்யாணம் பண்றதுக்கு?
ஏ சோறு வேணுமா வேண்டாமா?
எங்கம்மா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க, இன்னும் ஒரு கதைண்டியில போடவே இல்லையே.
நல்ல வேலை என் புருஷன் கேட்கல. என் புருஷன் இதேதான் பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு.
சொல்லிட்டாரா? அம்மா சாப்பாடு எம்புட்டு நேரமாத்தான் வேகுதோ.
வேகட்டும் வேகட்டும், தர்றேன் தர்றேன்.
இந்த ஆளு போக மாட்டாரு போலயே.
ஏம்மா, சோறு ஆயிருக்குமா?
அரை மணி நேரம் ஆகுமையா. வெந்ததுக்கு அப்புறம் சோத்த போட்டுதே அனுப்புவேன், பயப்படாத.
இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? அது ஆகும்போது ஆகட்டும். மணி எத்தனை இருக்கும்?
மணி என்ன, 1 அடிச்சு 2ல இருக்கும்னு நினைக்கிறேன்.
1 அடிச்சு 2ல நிக்குதா?
2க்கு நடுக்கையா, 1.5ன்னு கூட்டிக்கையா.
சரி சரி சரி. நம்ம பேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போடுவோம்.
டைம் பார்த்து. யோ, என்னையா ஆளை பார்த்தா இப்படி இருக்க, போன பார்த்தா ஐபோன் வச்சிருக்கிற. என் புருஷனும் இருக்கானயா, எனக்கு நோக்கியா செட்டு வாங்கி கொடுத்துருக்காயா, வெக்கம் கெட்ட மனுஷன்.
உனக்கு நோக்கியா செட்டே அதிகம். பாவம் அந்த மனுஷனை திட்டாதீங்கம்மா.
ஐயா, விலை எவ்வளவு இருக்கும்?
அது வாங்கினவங்க கிட்ட கேட்கணும்.
என்னையா திருடிட்டு வத்தியா?
திருடலமா, ஒரு ஆளு குடிச்சிட்டு போட்டுட்டு போயிட்டாரு ரோட்ல.
அதுவும் சரித்தே. இந்த காலத்துல குடிச்சவனுக்கு இடுப்புல இருக்க வேஷ்டி தெரியாம கிடக்குறாங்க. போன தொலைச்சாங்களா, காசு தொலைச்சாங்களா, பொருளை தொலைச்சாங்களான்னு என்ன தெரியுது? தொலைச்சவே புறங்கைய நக்குன்னு தெரிய வேண்டியதே, கிடைச்சவே லக்குன்னு போக வேண்டியதே.
ஆமா ஆமா ஆமா.
தொலைக்கிறானே தொலைக்கிறான். என் வீட்டு வாசம் முன்னாடி வந்து எவனாவது குடிச்சுக்கிட்டு விழுந்து என்ன தொலைக்கிறானா, எடுத்து வச்சு நம்மளும் இப்படி தேய்க்கிறதுக்கு. சரி, உனக்கு விதிவசம் உனக்கு கிடைச்சிருச்சு.
ஆமா ஆமா, ரொம்ப கவலைப்படாதீங்க.
சரி சரி. ஏன் இந்த ஆளை நீனும் ஃபாலோ பண்றியா? நானும் ரொம்ப வருஷமா தளத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா பிசுனாரி பையா, 10 கமெண்ட் போட்டா ஒத்த கமெண்ட்டுக்கு தான் பதில் சொல்லுவேன். வேக்கம் கட்ட மனுஷன். நம்மளும் ஃபாலோ பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். பாசம் வச்சு தொலைஞ்சிட்டோம்ல.
அது சரி.
நல்லா ஜம்முன்னு இருக்காருல்ல.
ஆமா, ஆளு நல்லா ஹீரோ மாதிரி இருக்காருல்ல.
ஆமா ஆமா, அதனாலதான் 19 வருஷமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு கிடக்குறேன்.
நான் எப்படிமா இருக்கேன்?
ஓடியாக்கிட்டு நான் எப்படிமா இருக்கேன்? அந்த ஆளை பார்த்த பாரு, அவர் ஆளை ஒரு நாளைக்கு பார்க்கணும், அழக ஒரு நாளைக்கு பார்க்கணும், இருந்து ஒரு நாள் பேசணும், விருந்து ஒரு நாள் வைக்கணும். இப்படி ஏங்கி ஏங்கி என்னோட 19 வருஷமும் போச்சு.
ஏம்மா, இவரை நீங்க ஃபாலோ பண்றீங்கல்ல, உங்க பேரு என்ன?
என் பேரு ராஜா ராஜா பேஸ்புக்ல.
ராஜா ராஜா.
என்னோட பேர் சாந்தா, ஐடி பேரு ராஜா ராஜா.
ஆ ஆ ஓ, இருங்க,
அடிச்சு பாலை கொடுத்துருங்க. என்ன
ஃபாலோ கொடுத்துறவா? சரி சரி சரி.
பாலை கொடுத்துருங்க, நீங்க பாலை பண்ண வேண்டாம். ஒரு பாலை கொடுத்தீங்கன்னா ஒரு பாலைஸ் ஆயிரும்.
ஆளு வேண்டாம், ஃபாலோ வேணும்.
ஆள் வேண்டாம். பால் ஐஸ் வேணும்.
ஆள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு ஆளு வேணும்.
பால் ஐஸ் நாங்க என்ன வந்து பாத்துக்கிட்டா இருக்கிறோம். பாலை பண்ணுனா சரி பண்ணுங்க.
ராஜா ராஜா. ஒரு பாட்டு இருக்குது.
பாத்தீங்களா?
ஏம்மா இது நீ அம்மா? கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேண்டாமா? இப்ப நேர்ல இப்படி இருக்கிற என்ன பில்டர் போட்டு மனுஷனை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியா? நானும் பில்டர் பார்த்து பார்த்துல ஏமாத்தி போயிட்டேன்.
இந்த மாதிரியா பில்டர் நான் மட்டுமா போடுறேன்? நீங்க கோடி கணக்குல லட்சக்கணக்குல போட்டோ எடுக்கிறதுக்கு போட்டோகிராஃபரை கூப்பிடுறீங்க. நீங்க இருக்கவே அழகா இருக்கீங்களோ அசிங்கமா இருக்கீங்களோ கலரா இருக்கீங்களோ நமக்கு தெரியாது. ஆனா அவங்களும் பில்டர் போட்டு தானே எடுக்கிறாங்க. அவங்களே பில்டர் போடும்போது நமக்கு இன்ஸ்டாகிராம்ல இருந்து கொடுக்குற பில்டரை போட்டு நம்ம எடுக்கிறதுல என்ன தப்புன்னு கேக்குறேன். அப்புறம் எதுக்கு அவங்கள பில்டர் ஆப்ஷனை கொண்டு வர்றாங்க? கொண்டு வந்தா யூஸ் பண்ணணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
அப்படித்தான் நானும் யூஸ் பண்ணேன். நான் மட்டும் கிடையாது, லோகத்துல இருக்க எல்லாருமே அப்படித்தான் போடுறாங்க. ஆதார் கார்டு பாத்திருக்கீங்களா நீங்க? அதுல இருக்க போட்டோ எல்லாமே ஒரிஜினலாவா இருக்கு? இல்ல இல்ல, நேர்ல நாங்களே எவ்வளவு அழகா இருக்கோம், ஆதார் கார்டுல நல்லாவா இருக்கிறோம்.
இல்ல இல்ல ஆமா.
அப்ப அவங்கள கோச்சுக்க முடியுமா என்ன? அந்த மாதிரி ஒண்ணு அப்படின்னா ஒண்ணு இப்படி.
பாவமா உங்க வீட்டுக்காரரு.
எதுக்குங்க?
இல்ல நேர்ல அவர் பாக்குறாருல, நாங்கனாச்சும் இப்படி பார்த்து ஏதோ சமாளிச்சுட்டு போறோம். நேர்ல பாக்குறாருல அவரு.
யோ, சோறு வேணுமா வேண்டாமா?
ஐயா அம்மா சோறு போட்டு வாங்கம்மா, தயவு செஞ்சு சோறு போட்டுட்டு வாங்கம்மா.
சரி, நான் போய் சோறு எடுத்துட்டு வர்றேன். வெந்திருக்கும் நேரம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
எடுத்துட்டு வாங்க.
தின்னுபிட்டு போயிடணும், என்னத்தை எடுத்துட்டு போயிடக்கூடாது.
அப்படியெல்லாம் நான் எடுத்துட்டு போக மாட்டேம்மா. என்னைய காரணமா வச்சு நீங்க எடுத்துட்டு போகாம இருந்தா சரித்தேன்.
இப்ப யாரையுமே நம்ப முடியல. பிச்சைக்கார வேடத்துல வந்து என்னத்தையாவது தூக்கிட்டு போயிடுறீங்கன்னு வேற நியூஸ்ல வருது.
நியூஸ்ல எல்லாம் அவங்களே செஞ்சு போட்டு கூட வந்த பிச்சைக்காரன் மேல பழிய தூக்கி போட்டு போடுறாங்கம்மா.
அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது. கொரியரா ஒரு ஆளு வந்து என்னத்தையாவது கொலாண்டுட்டு போயிடுறேன்னு சொல்லிடுறாங்க. பிச்சைக்காரரா வந்து என்னத்தையாவது எடுத்துட்டு போயிடுறேன்னு சொல்லிடுறாங்க. வாட்ச்மேனா வந்து என்னத்தையாவது பண்ணிடுறேங்கிறாங்க. ஆமா, உனக்கு வேலை வாங்கி தரவா நானு?
வேலையா?
பார்க்க நல்ல மனுஷனா இருக்க, வெள்ளை தோலா வேற இருக்கிற, குளிச்சு குளிச்சு கொஞ்சம் நீட்டா இருந்தா உன்னையும் 10 பேர் பார்க்கத்தையும் செய்வாங்க போல. நல்லா இருக்கேன்னு. அதனால வாட்ச்மேன் வேலை வாங்கி தந்துடவா?
வாட்ச் கட்ட தெரியாதுமா.
யோ, வாட்ச்மேன் வேலைக்கு எதுக்கு வாட்ச் கட்டணும்?
இல்ல மணி பார்த்து வேலைக்கு வரணும்லமா.
சரித்தே, நல்ல அறிவாளியத்தே இருக்கிற என்ன? ஓ, அறிவுக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லையா? சரி, வாட்ச்மேன் வேலை வேண்டாம், காட்டு வேலைக்கு போறியா?
மம்பட்டி பிடிக்க தெரியாதுமா.
ஆமா, வேர்க்குன்னு. சரி சரி, அதை விட்டுரு. அதுவும் போட்டும். வேற என்ன வேலைதான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு?
ஏம்மா நீ வேலையெல்லாம் பார்த்து தர வேண்டாம். இப்ப சாப்பாடு போடுறீங்களா இல்லையா? குழஞ்சு போயிட போதுமா சாப்பாடு, எனக்கு வயித்துக்கு சேராது குழஞ்சாக்க.
ஆமா, அதுவும் சரி தெரியா உட்காந்துட்டு எந்திரிக்கவா முடியுது இந்த காலத்துல. யோ, என்னத்தையும் தூக்கிட்டு போயிடாத.
ஐயா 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 ஐயா, இந்த வீட்டுல என் நகையும் பணமும் இருக்கிற மாதிரி இல்ல, அதை தூக்கிட்டு போகாத இதை தூக்கிட்டு போகாதான்னு இருக்குது. 5 பீசாக்கு வழி இல்லாத செருப்பு 4 கிடக்குது, பிஞ்சு போன செருப்பு. ஆனாலும் இம்புட்டு பில்டர் போட்டுக்கிட்டு நம்மளை ஏமாத்திட்டாலே மனுஷி.
சோறு எடுத்துட்டு வர்றவங்களுக்கு எதுக்கு எந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கிற?
உட்காருங்க புண்ணியவதி, உட்காருங்க. ஐயோ, இந்த மாதிரி ஆளுங்க பேரு தான் அன்னலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்தாங்க, இது காலையில எனக்கு சாந்தா லட்சுமின்னு எங்க அம்மா பேர் வச்சிருக்காங்க. நான் சுருக்கமா சாந்தான்னு வச்சுக்கிருவேன். காலையில வடிச்ச சோறு, அந்த சோறு இன்னும் ஆகல, ஏதாவது நினைச்சுக்காதீங்க. ஆனா நல்ல சோறு தான்.
போடுங்க போடுங்க.
இந்தாங்க.
ரொம்ப தூக்கி போடல, சாதத்தெல்லாம் அப்படி தூக்கி போடக்கூடாது, அப்புறம் இந்த சாதம் கூட நமக்கு கிடைக்காம போயிரும்னு சொல்லுவாங்க.
தெரிஞ்சா சரிதேம்மா.
அதனால இந்தாங்க கைகளும் கழுவ வேண்டானே.
எங்கம்மா பழக்கம் இல்லம்மா.
இந்த காலத்துல யாரு கழுவிக்கிட்டு. நல்லா சாம்பார் வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
சாம்பாரா?
தண்ணி எடுத்துட்டு வரவா?
இல்ல, சாம்பாருக்கு உண்டான அறிகுறியே இல்லையே.
அது ஒண்ணும் இல்லைங்க, சாம்பார் பொடி இல்லைங்க.
சாம்பார் பொடி இருந்திருந்தா மட்டும் என்ன, பருப்பு எல்லாம் இல்ல சாம்பார்ல,
பருப்பும் போடல அன்னைக்கு.
காய்கறியுமே இல்லையேம்மா.
காய்கறி இல்ல, மிச்சம் மீதி இருந்துச்சு, அதுகளை மட்டும் போட்டேன்.
ஏமா அப்ப நீயா குத்து மதிப்புல ஒரு பேர் வச்சுக்கியம்மா சாம்பார்னு? சாம்பாருக்கு உண்டான அறிகுறி எதுவுமே இல்லையேம்மா.
இல்ல அப்படி நினைச்சுதே குழம்பு வச்சேன்.
ஓ, நீ நினைச்சதுனால அதுக்கு அதை பேர் வச்சுக்கிட்டியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அதெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு உங்க உங்க சம்சாரம் நல்லா சமைப்பாளா?
அவ கிடக்குறாமா. அவ பேரு ரதி தேவதை.
ஆத்தே, அப்ப அந்த ரதியை நினைச்சுக்கிட்டே சாப்பிடுங்க, இது நல்லா டேஸ்ட் ஆயிரும். இல்லைன்னா என் குழம்ப யாரும் சிந்த மாட்டாங்க. சாப்பிடுங்க. பிசைஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி, உள்ள இறக்குங்க.
அதுக்குத்தான் ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், வாட மூக்குக்கு உள்ள போக மாட்டேங்குது.
அவ்வளவு வாசனையா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு வாங்க.
அப்பா
என்ன ருசி தொண்டையிலே நிக்குதா?
வாயில.
வாயில வச்சுக்காதீங்க, தின்னுட்டு சொல்லுங்க.
ஐயா உள்ள இருக்காங்களா?
இல்லங்க, அவங்க டவுனுக்கு போயிட்டாங்க.
சாப்பிட போயிருப்பாங்களோ? சாப்பிட போயிருப்பாங்களான்னு கேட்டேன்.
இல்ல வேலைக்கு போவாரு அவர், இங்கேதான் சாப்பிடுவாரு, வெளியில எல்லாம் சாப்பிடவே மாட்டாரு.
நானும் டவுன் வழியா தான் போறேன். ஐயா எப்படி இருப்பாங்க, எங்க இருப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா போற போக்குல அவர் காலில் விழுந்து கும்பிட்டுட்டாச்சு போயிருவேன்.
இருக்குங்க
இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு இன்னும் உசுறு வாழ்றாரு மனுஷன், தெய்வ பிறப்புமா அவரு. அதுக்கு தான் அவர் போற போக்குல காலில் விழுந்துட்டு போயிடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். நாய்க்கெல்லாம் இந்த சொத்து தான் போடுவியாமா?
பாரியா, உனக்கு சோறு கொடுத்ததே பெருசு. இதுல உட்காந்து தின்னுக்கிட்டு ஏன் முன்னாடியே என் சோத்தை நீ குறை வச்சிரியே, நீ எப்படிப்பட்ட ஆளா இருந்திருப்ப.
ஆனாலும் இந்த சோத்தை திங்கிறதுக்கு 2 மணி நேரமா என்ன இங்க உட்கார வச்சியம்மா. அதை நினைச்சா தாம்மா என்னால சகிக்க முடியல.
இதே
இதை திங்க முடியல, வைக்க முடியாம நான் படுற கஷ்டம் போன தூக்கு. வர்ற மண்ணுமே பிச்சைக்காரங்களுக்கு சோறு போட்டு அவங்க வயிற்றுச்சாவி பாவத்தை சம்பாரிச்சுக்காதீங்க சொல்லி.
எடுபட்ட பையல ஏன் சோத்தையை தின்னுபிட்டு நீ என்னையே இப்ப பேசிட்டு போறியா? நீ இந்த ஏரியாக்கார வந்துட்டு வச்சுக்க, காலையை உடைச்சிட்டு போயிருவேட்டா நினைச்சு.
இந்த திருப்பி திருப்பி சோறுன்னு மட்டும் நீ சொல்லாத சொல்லிவிட்ட. ஆமா, மனுஷன் பாவம் எந்த சமயத்துல என்ன பாவம் பண்ணாலும் உன் புருஷன் இந்த சமயத்துல உன்கிட்ட படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஜென்மத்துல அவனுக்கு பண்ணின பாவத்துக்கு அடுத்த ஜென்மத்துல நீ பிறந்த அனுபவிப்பு. சோறு, இந்த சோத்தை பழிக்கப்படாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் தின்னுகிட்டு இருக்கிறேன். சோறா சமைச்சு வச்சிருக்கேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.